மதுபோதையில் விமான நிலையத்தில் கலாட்டா. அதிகாரிகளிடம் நேக்கா பேசிய Velmurugan.
சத்தியமா நான் தாதாடா. அட போயா, ஐயோ நான் தாதாடா. போயா.
இறுதியில் டேக்கா கொடுத்த அதிகாரிகள்.
நான் தாதாடா. நீ தாதானா நான் யாரா? நானும் தாதாதான்.
தமிழ் சினிமாவில் முன்னணி பாடகராக வலம் வருபவர் Velmurugan. நாட்டுப்புற பாடகரான Velmurugan சுப்பிரமணியபுரம் படத்தில் இடம்பெற்ற மதுரை குலுங்க என்ற பாடலை பாடி சினிமாவிற்குள் அடியெடுத்து வைத்தவர். இப்பாடலில் இவருக்கு கிடைத்த வரவேற்பு அடுத்தடுத்து பாடல் பாட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தது. தற்போது பாடகர் Velmurugan சென்னை விமான நிலையத்தில் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் சண்டையிட்டு இருக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி செல்வதற்கு சென்னை விமான நிலையம் வந்த நாட்டுப்புற பாடகர் Velmurugan ஐ அங்கு பாதுகாப்பு பணியிலிருந்த அதிகாரிகள் சோதனை செய்துள்ளனர். அப்போது Velmurugan மதுபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் பாதுகாப்பு அதிகாரிகள் அவரை உள்ளே அனுமதிக்காததால் அவர்களுடன் வாக்குவாதத்தில் Velmurugan ஈடுபட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் அதிகாரிகள் Velmurugan புக் செய்த விமானத்தை ரத்து செய்துள்ளனர். பின்னர் அதிகாரிகளிடம் Velmurugan மன்னிப்பு கேட்ட பிறகே அவரை வேறு விமானத்தில் திருச்சி செல்ல அனுமதித்திருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.